யோசியாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். என்றைக்கு இல்க்கியா நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொடுத்து வாசிக்க சொன்னானோ, அப்போ யோசியாவுக்குள்ள ஒரு உணர்வு வருகிறது. என் தேசத்துல இடிக்க வேண்டிய காரியங்கள் அநேகமாயிருக்கிறது, சுட்டரிக்க வேண்டிய காரியங்கள் அநேகமாயிருக்கிறது, தகர்க்கப்பட வேண்டிய காரியம் அநேகமாயிருக்கிறது. இது எதை குறிக்குதுன்னா, நம்ம நிறைய நேரம் பாடுறோம், நிறைய நேரம் கைதட்டுறோம், நிறைய நேரம் சத்தம் போடுறோம், எல்லா காரியமும் செய்றோம். ஆனால் இன்னும் சில இடிக்கப்பட வேண்டிய காரியங்கள், இன்னும் சில சுட்டரிக்கப்பட வேண்டிய காரியங்கள், இன்னும் தேவன் விரும்பாத ஏதோ ஒரு காரியம் நமக்குள் இருக்கிறபடினால நம்மால் அவர் விரும்புகிற ஒரு ஆராதனையை கொடுப்பதற்கோ, இல்லை அவர் நம் மூலமாய் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடிப்பதற்கோ இடம் கொடுக்க முடியாத நிலைமை. இன்னைக்கு ஏன் குடும்பங்கள் வேலியடைக்கப்பட முடியாமல் இருக்கிறது? தெய்வ பிள்ளையே, தேவ பிரசன்னம் உலாவ வேண்டிய இடத்துல அவருக்கு விரோதமான ஏதோ ஒரு காரியம் இருக்கிறபடினாலாம் அர்ப்பணிப்பு தாங்க ஆராதனை. இந்த ஆண்டு கடைசியில சொல்லுங்க, ஆண்டவரே, அப்பேற்பட்ட என்ன காரியம் இருந்தாலும் பலிபீட தண்டையில, ஆண்டவரே கிருபாசன தண்டையில அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், அந்தபடியே சகோதரி உங்கள் ஆவி ஆத்தும சரீரம் முழுவதையும் அவருக்கு பிரியமான பானபலியாக ஒப்பு கொடுக்கிறதா உண்மையுள்ள ஆராதனை. இன்னைக்கு அந்த ஆராதனையை சொல்லி, ஆண்டவரே அதெல்லாம் சுட்டரிக்கணுமோ அதெல்லாம் சுட்டரிக்கிறோம் ஆண்டவரே, எங்க வாழ்க்கையை மாத்துங்க. ரெண்டு கைகளை உயர்த்தி, ரெண்டு கைகளை உயர்த்தி உங்க குடும்பமா நீங்க சொல்லுங்க, தனிப்பட்ட முறையில் கண்களை மூடி என்ன மறந்துருங்க. எந்த காரியத்தில் இன்னைக்கு உடைக்கணுமோ, எந்த காரியம் எனக்கு தூக்கி எறியணுமோ நீங்க எரிஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீ எதிர்பார்த்திருக்கும் முடிவை அவர் உனக்கு தருவா. அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள். உன் சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவா, இரட்டிப்பான நன்மைகளை உன் வாழ்க்கையில அவர் கட்டவிழ்ப்பா. யெகோவா ஷம்மா, யெகோவா ஷம்மா, யெகோவா ஷம்மா, யெகோவா ஷம். கடைசி எல்லாரும் சொல்லி முடிச்சிட அந்த ஒரு நிமிஷத்துல, உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேன் ஐயா. வறண்ட நிலம் தாவிப்பது போல் என் ஆன்மா உமக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி தவிக்கிறதையா, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. கிருபையுள்ள ஆண்டவரே, எங்க வாழ்நாட்கள் எல்லாம் நீர் எங்களுக்கு சிலுவையில் திருப்பு முனை ஏற்படுத்தினதே எங்கள் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாய், அர்ப்பணிப்புள்ளதாய், பிரயோஜனம் உள்ளதாய் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவரே. அப்பா, அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுகிறதற்கு பலிபீட தண்டையில் எங்களே பலியாக ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்திருங்க ஆண்டவரே. உடைய ரத்தத்தினால கழுவிருங்கப்பா. எங்கள் ஆராதனை பலியை கர்த்தர் அங்கீகரிங்க. தொடர்ந்து ஆளுகை செய்யுங்க, உலாவுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.